வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று இன்றைக்கு சித்தர் திருமூலரின் திருமந்திர கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். கவி எண் இரண்டாயிரத்தி பதினொன்று. உயிரின் அளவை பற்றி திருமூலர் கூறும் இக்கருத்தை நாம் சிந்திப்போம். மேவிய ஜீவன் வடிவது சொல்லிடில் கோவின் மயிர் ஒன்று நூறிடம் கூறிட்டு மேவிய கூறு அது ஆயிரம் ஆயினால் ஆவியின் கூறு நூறாயிரத்தி ஒன்றே. வாழ்க வளமுடன். மேவிய ஜீவன், இந்த உருவத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உயிரினுடைய அளவு என்னவாக இருக்கும் என்று சிந்தித்த திருமூலர் கோவின் மயிர் ஒன்று, பசுவினுடைய ஒரு ரோமத்தை எடுத்து அந்த ரோமத்தினுடைய கன பரிணாமம் எந்த அளவுக்கு திக்கிருக்கிறதோ அந்த அளவுக்கு குறுக்காலே வெட்டி நூறுடன் கூறிட்டு நூறு துண்டுகளாக ஆக்கி அதை மேவிய கூறு அது அந்த ஒரு துண்டை பிறகு ஆயிரமாக செய்தால், ஆயிரமாக கட் செய்தால் ஆவியின் கூறு நூறாயிரத்தில் ஒன்றே, லட்சத்தில் ஒன்றாக அது இருக்கிறது என்பதை உயிரினுடைய அளவாக திருமூலர் கருத்து தெரிவிக்கிறார். ஆக காற்றை விட லேசானது, மேல் நோக்கி உயிர் விலகல் என்று குரு வேதாத்திரி கூறியிருப்பதை நாம் கவனிக்கலாம். கீழ் நோக்கி புவியீர்ப்பு விசை இழுத்து கொண்டிருக்கிறது. இவை இரண்டுக்கும் ஈடு கொடுத்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக உயிர் மிகவும் லேசானது, அளவிட முடியாத அந்த சின்ன அளவை உதாரணத்துடன் விளக்குவதாக நமது திருமூலர் திருமந்திரத்தில் பசுவினுடைய ரோமத்தை அந்த கணப்பரிமாணத்தில் ஒரு கட் செய்து ஒரு லட்சத்தில் ஒரு கூறுதான் அந்த உயிரின் அளவாக இருக்கிறது என்பதை கூறும் இந்த சிந்தனையை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். சிந்தனையை செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், இந்த சிந்தனையை என்னுள் வழங்குவதற்கு வழிகாட்டிய குருவுக்கும், இந்த கவியை தந்த சித்தர் திருமூலர் அவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.